Welcome to Saran Feast Vlog channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பண்ணி தட்டிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான், கருவேப்பிலை சட்னி எப்படி செய்யறதுதான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கருவேப்பிலை நல்லா அலசி எடுத்து வச்சுக்கோங்க. கருவேப்பிலை வீட்டில் நிறையா இருந்துச்சு, நம்ம காய்கறி வாங்குறப்பெல்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறதுனால நிறையா சேர்ந்துருச்சு. ஸோ வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு நான் ஒரு சட்னி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த இதை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து சூப்பராக இருக்கும். 2 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். அதுக்கு தேவையான காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி. சின்ன வெங்காயம், உளுத்தம்பருப்பு, வெள்ளையும் யூஸ் பண்ணிக்கலாம், கருப்பு யூஸ் பண்ணிக்கலாம். பூண்டு, தேங்காய் கொஞ்சம், எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி அலசி எடுத்து வச்சுக்கோங்க. பெருங்காய பவுடரு, கடலைப்பருப்பு, புளி. நல்லா புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு வச்சுக்கணும். ஏன்னா கருவேப்பிலை நிறையா இருக்கனால அதுக்கு தகுந்த மாதிரி புளியும் நம்ம காரமும் போடணும். இப்போ அடுப்பில் வாணலியை வச்சுட்டு காஞ்சோன்னே மிளகாவை போட்டு நல்லா வறுக்கணும். இது எல்லாமே நம்ம எடுத்து வச்சிருக்க எல்லாமே வந்து வறுத்து தான் போட போகிறோம். ஸோ ஒரே ஒரு சின்ன ஒரு ட்ராப் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்துக்கோங்க. நம்ம எப்பயுமே எப்படி ட்ரை ரோஸ்ட்டாக அது மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் வந்து மிக்சி ஜாரில் வறுத்து போட்டுக்கோங்க. அடுத்து சின்ன வெங்காயம், பூண்டு நான் தோலோட தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணால் உரிச்சு கூட நீங்கள் போட்டுக்கலாம். தேங்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். கருவேப்பிலை வந்து சாப்பிட்றது ரொம்பவே வந்து உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே வந்து அத்தியாவசியம். நம்ம சின்ன பிள்ளைலாம் வந்து அதை எடுத்து வச்சுருவோம், அதோட இது பெனிஃபிட்ஸ் நமக்கு தெரியாது. இப்போ உள்ள குழந்தைங்களாம் அதை சொல்லி நீங்கள் வளங்க. ஒரு அந்த புளியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். இது எல்லாமே நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி நம்ம அரைக்கிறப்ப தான் அந்த சட்னி வந்து கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அடுத்து உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பையும் நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. இது நம்ம வாசம் வர அளவுக்கு வறுத்தா போதும், ரொம்ப கரைஞ்சிட வேணாம். பெருங்காய பவுடர் அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க போதும். அடுத்து கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு நான் ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். நம்ம உளுத்தம்பருப்பு எவ்வளோ சேர்த்துருக்கோமோ அதே அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பொன்னிறமாக வந்தோன்னே அதையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க மிக்சி ஜாரில். நெக்ஸ்ட் நம்ம கருவேப்பிலை, நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை எல்லாமே அந்த தண்ணிலாம் இல்லாமல் நல்லா வந்து வதங்கணும். ரொம்பயும் வதங்க தேவையில்லை, நான் காமிக்கிறேன் பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இதை மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து சட்னி வந்து கெடவே கெடாது. ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்க தேவையில்லை, வெளியிலே வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை இந்த பாருங்கள், இந்த மாதிரி இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப கருவேப்பிலையை வறுத்துட வேணாம். ஸோ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி எல்லாத்தையும் இந்த மாதிரி குறை குறைன்னு இருக்கக்கூடாது. ஸோ எல்லாத்தையும் நல்லா வலிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணி நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நைஸான துவையல் பக்குவத்தில் அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சதுக்கப்புறம் நம்ம வானொலி அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. நான் வந்து பாதி நல்லெண்ணெய் பாதி கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எது வேணுனாலும் நீங்கள் ஊற்றிக்கோங்க.
எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்க சட்னியை அதில் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி வதக்கி எடுங்க. கருவேப்பிலை சட்னி ரெடி ஆயிடுச்சு.
நீங்களும் இதை கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். முடி கொட்டுற பிரச்சனைலாம் இருந்துச்சுன்னா வீக்லி ட்வைஸ் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்க Saran Feast Vlog மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.